சாந்த குணம் உள்ளவர்கள், கோபப்படாமல் ஞானமாய் நடந்து கர்த்தருடைய வழிகளில் நடக்கிற சாந்த குணம், ஆவியின் கனிகளில் ஒன்றான சாந்த குணத்தை பெற்றவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். இது நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 37ஆம் அதிகாரம். தாவீது ராஜா ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை போதித்து சொல்வது போலவும், ஒரு ஆசிரியர் தன் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது போலவும், தாவீது ஐயா மனிதர்களின் குணாதிசயத்தை குறித்தும் நம்முடைய வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்தும் எது சரி எது தவறு என்று அருமையாக இந்த அதிகாரத்தில் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே. இந்த வார்த்தை மிகவும் ஆழமானது, சற்று கடினமானது என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் இதை புரிந்து கொள்ளவில்லை என்றால் நம்மால் கடினமாக நமக்கு தோன்றும் கடைபிடிப்பது. பொல்லாத மனிதர்கள் நம்மை தாக்கும் போது நமக்கு வருகிற முதல் உணர்வு எரிச்சல் தான். எரிச்சல் அடைவோம், அது இயல்பான ஒன்று. இயல்பாய் வருகிற காரியத்தை அப்படியே விட்டுவிடக் கூடாது. அதை நாம் சரிப்படுத்திக் கொள்வதற்கு தான் வேத வசனங்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. பொல்லாதவர்கள் தீங்கு செய்யும் போது பொல்லாத மனிதர்கள் நம்முடன் இருந்தால் பெருமை பாராட்டுவார்கள். அந்த பெருமை, அந்த குணம், அந்த பேச்சு, அவர்கள் செயல்கள் நமக்கு எரிச்சலை மூட்டும். அது நிஜமான ஒன்று. நம்முடைய சமாதானம் போய்விடும். அது எரிச்சலின் ஆவி அவர்களுக்குள் இருப்பதினால் ஏற்படுவது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் எரிச்சல் அடையக்கூடாது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்குள் இருக்கிற ஆவியின் செயல்பாடு அது. அதனால் அந்த ஆவி அவர்கள் மூலமாய் செயல்பட்டு நம்மை எரிச்சல் அடைய வைக்கிறது. அந்த ஆவிக்கு நாம் அடிமையாகிவிடக் கூடாது. பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே. பொல்லாதவர்கள் என்றால் பொல்லாதவனான சாத்தானினால் நிரப்பப்பட்டவர்கள், பாவம் செய்கிறவர்கள், பொறாமைப்படுகிறவர்கள், வேசித்தன பாவம் செய்கிறவர்கள், பெருமைப்படுகிறவர்கள், சுயநலமாய் வாழ்கிறவர்கள், இவர்கள் தான் பொல்லாதவர்கள். அப்படிப்பட்டவர்களுடைய தூண்டுதலினால் நமக்கு எரிச்சலை மூட்டினால் நாம் அசையக்கூடாது, எரிச்சல் அடையக்கூடாது. நம் சமாதானத்தை நாம் காத்து கொள்ள வேண்டும். நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. நியாயத்திற்கு விரோதமாய் செயல்படுவார்கள்.
நியாயக்கேடு செய்வது. அப்படிப்பட்டவர்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. நியாயத்திற்கு விரோதமாய் தீமை செய்வார்கள், அதனால் அவர்கள் செழிப்பாய் இருப்பார்கள். தவறு செய்து செழிப்பாய் இருப்பார்கள். அவர்கள் ஆசீர்வாதத்திற்கு மேல் ஆசீர்வாதம் அவர்களுக்கு கிடைப்பது போல தோன்றும். வெளி தோற்றத்திற்கு நமக்கு பார்ப்பதற்கு அவர்கள் மிக ஆசீர்வாதமாக இருப்பது போல தோன்றும், சந்தோஷமாய் இருப்பது போல தோன்றும். அவர்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. ஏனென்றால் அவர்களுடைய செழிப்பு அவர்களை அழித்து போடும். இதை புரிந்து கொண்டு பொல்லாதவர்களை குறித்து நாம் எரிச்சல் அடையாமலும் அவர்கள் மேல் பொறாமைப்படாமலும் இருக்க வேண்டும். அவர்கள் பசும் புல்லை போல் வாடி போவார்கள். அவர்கள் செழிப்பு நிரந்தரமானது அல்ல. புல் செழித்து எவ்வளவு நாள் இருக்க போகிறது? மரம் செழிப்பானால் பல நூறு வருடங்கள், ஏன் 1000 வருடங்கள் கூட வாழும் மரங்கள். ஆனால் புல்லின் செழிப்பு எத்தனை நாள்? அது போல அவர்கள் வாடி போவார்கள். புல்லை போல் அவர்கள் நிரந்தரமாய் அழிந்தே போய்விடுவார்கள். பசும் பூண்டை போல் வாடி போவார்கள். இது எவ்வளவு சத்தியமான ஒரு காரியம். துன்மார்க்கமும் அக்கிரமமும் உலகத்தில் நிலைப்பதில்லை. அந்த வழிகளில் போய் வாழ்கிறவர்கள் நிரந்தரமாய் வாழ்வதும் இல்லை. அதனால் அவர்களுக்கு என்ன நன்மை வந்துவிடப் போகிறது? பாவம் செய்கிறவர்கள் அறிவில்லாதவர்களே, ஞானம் இல்லாதவர்களே, புத்திசாலிகளாய் தங்களை எண்ணிக்கொண்டு தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறவர்கள். கர்த்தரை நம்பி நாம் நன்மை செய்ய வேண்டும். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து, கர்த்தர் நல்ல வழியில் நம்மை நடக்க சொல்லியிருக்கிறார், நன்மையை செய்ய சொல்லியிருக்கிறார், நாம் அதை செய்வோம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து நன்மை செய்து கொண்டிருந்தால் நிச்சயம் நமக்கு நன்மை உண்டாகும். நம் வாழ்க்கை செழித்திருக்கும். தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை நாட வேண்டும். தேசத்தில் குடியிருக்க வேண்டும், வனாந்தரத்தில் அல்ல. சத்தியத்தை நாட வேண்டும். சத்தியமாய் இருக்க வேண்டும். நீதியோடு நேர்மையோடு இருக்க வேண்டும். பாவம் செய்கிறவர்கள், அநியாயம் செய்கிறவர்கள், அக்கிரமம் செய்கிறவர்கள் பிடிபட்டு விடக்கூடாது. அரசாங்கம் பிடித்து விடுமே என்று பயந்து ஒளிந்து கொண்டு காடுகளிலும் மலைகளிலும் திரிவார்கள். அப்படி அல்லாமல் நாம் தேசத்தில் குடியிருந்து நன்மை செய்து நற்பெயர் பெற்று நல்லொழுக்கமாய் வாழ்ந்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து மனிதர்களுக்கும் மற்றவர்களிடத்திலும் அன்பு கூர்ந்து நாம் வாழ வேண்டும். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நாம் நன்றி சொல்லி மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். கர்த்தர் மிகவும் நல்லவர். நமக்கு ஒரு பாடு வந்தாலும் துயரம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் அதிலும் நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை ஏற்படுத்துவதற்கே கர்த்தர் அதை அனுமதிப்பார். அதுவும் நம்முடைய பாவங்களின் நிமித்தமாகவே அது வந்திருக்கும். அதை நம்மை சுத்திகரிப்பதற்காக, நம்மை கர்த்தரோடு சேர்த்து கொள்வதற்காக, அவரோடு சேர்த்து கொள்வதற்காக சில சின்ன துன்பங்களை அவர் அனுமதித்திருக்கலாம். ஆனாலும் அவர் எப்பொழுதும் நம்மை கைவிடுவதில்லையே. எத்தனை வந்தால் என்ன, அவர் கைவிடாமல் நம் கரங்களை பிடித்து கொண்டிருக்கிறாரே. அப்படி இருக்க நாம் கலங்க வேண்டியது என்ன? அவர் மிகவும் நல்லவர், அன்புள்ளவர். அன்பு மட்டுமே அவருக்கு தெரியும். நாம் தான் சகல பாவங்களையும் அக்கிரமங்களையும் துன்மார்க்க வழிகளையும் அறிந்து வைத்திருக்கிறோம். பொல்லாதவனின் செயலால் கர்த்தரிடத்தில் எந்த பொல்லாதவனும் நெருங்க முடியாது. அவர் மகா பரிசுத்தர், மகா ஞானம் உள்ளவர். அவரால் நம்மை பாதுகாக்க முடியும். அவரை நம்பி நாம் நன்மையை செய்வோம். கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாய் இருப்போம். அவர் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார். அந்த சந்தோஷமே நமக்கு போதுமானது. அதைவிட பெரும்பாக்கியம் நமக்கு தேவையில்லை. அவரிடத்தில் வேண்டுதல் செய்து நம்முடைய தேவைகளை எல்லாம் நாம் அவரிடத்தில் சொல்லி அவரிடத்தில் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் மிகவும் நல்லவர், அன்பு நிறைந்த தேவன், அன்பே உருவானவர். அன்பை ஒரு பொருளாக எடுத்து அதை ஒரு மாவை போல பிசைந்தால் அதில் கர்த்தர் தெரிவார். அந்த அளவுக்கு அன்பு மட்டுமே நிறைந்தவர் அவர், மகா பரிசுத்தர். நம் இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் அவர் நிறைவேற்றுவார். கர்த்தர் காட்டுகிற வழியில் நாம் நடந்து, கர்த்தாவே, நான் இந்த வழியில்தான் நான் நடக்கிறேன், என்னை நீர் ஆளுகை செய்யும், என்னை வழி நடத்தும், என்னை நீர் உம்முடைய ஆலோசனையின்படியே என்னை செயல்படுத்தும் என்று நம் வாழ்க்கையை அவரிடத்தில் ஒப்படைத்து விட்டு அவர் மேல் நம்பிக்கையாய் நாம் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வை அவர் கையில் ஒப்படைத்து நாம் அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தரே வாய்க்க பண்ணுவார். அவர் ஒருபோதும் நம்மை கைவிடாத தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் நம் நீதியை பட்ட பகலை போலவும், பட்ட பகலை போல நம் நீதியை அவர் விளங்க பண்ணுகிறார். அதாவது உச்சி நேர வெயில், 12 மணி நேர வெயில் எவ்வளவு பிரகாசமாய் இருக்குமோ அது போல நம்முடைய நீதி விளங்கும். நீதியை வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை பட்ட பகலை போலவும் நமக்கு பிரகாசிக்க பண்ணுவார். நம் நீதி விளங்கும்படி நமக்கு ஆசீர்வாதங்களை, அதற்குரிய பலனை நமக்கு நிச்சயம் கர்த்தர் தருவார். அதுவும் உயர்வாய் தருவார், மிக அதிகமாய் தருவார். கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்க வேண்டும், அவருக்கு காத்திருக்க வேண்டும். வாழ்க்கையின் எந்த முடிவுகள், எந்த செயல்கள், அன்றாட காரியங்கள் எதுவாயிருந்தாலும் கர்த்தரை நோக்கி காத்திருந்து அவரிடத்தில் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று கேட்டு பெற்றுக்கொண்டு நாம் அப்படி செய்ய வேண்டும். கர்த்தரிடத்தில் ஜெபிப்பதும் வேதம் வாசிப்பதும் அவருடைய நாமத்தை தியானிப்பதும் அதுவே கர்த்தருக்கு காத்திருக்குதல். அதை நாம் செய்ய வேண்டும். அப்படி நாம் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து அவரோடு இணைந்து அவருடைய வழிகளை எல்லாம் கேட்டு கேட்டு நாம் செய்ய தொடங்கிவிட்டால் அதுவே பரிசுத்தமான வாழ்க்கை. அதனை நாம் செய்யும் பொழுது ஆசீர்வதிக்கப்படுவோம். சில பேர் திறமைசாலிகளாக இருப்பார்கள். திறமையாக பாவ வழியில் போய் வஞ்சகமாக பேசுவது, பாவத்தை செய்து அதன் மூலம் பெரிய பலன்களை அடைந்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் காரிய சித்தியுள்ளவர்கள். ஒரு காரியத்தை, ஒரு பொருளை விற்க வேண்டும் என்றாலும் பல பொய்களை சொல்லி ஏமாற்றி எப்படியாவது விற்று பெரும் பணம் ஈட்டி விடுவார்கள். காரிய சித்தியுள்ளவர்கள் எந்த காரியத்தையும் எப்படி ஏமாற்றி செய்வது என்று தெரிந்து வைத்திருக்கிற திறமைசாலிகள் இருப்பார்கள். பாவம் செய்வது திறமைசாலிகளாய் இருப்பார்கள். அவர்களை பார்த்து நாம் எரிச்சல் அடையக்கூடாது. நாம் உண்மையை பேசி நீதியாய் நடந்து கொஞ்ச பலன் வந்தாலும் அந்த பலன் நமக்கு நிலைத்திருக்கும். அந்த பலன் நமக்கு நன்மையானதா இருக்கும். அவர்களை பார்த்து எரிச்சல் அடையக்கூடாது. அவர்கள் மட்டும் இப்படி இருக்கிறார்களே, எவ்வளவு திறமையாய் இருக்கிறார்களே என்று நினைத்து நாம் எரிச்சல் அடையக்கூடாது. கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு. கோபத்தை தளர்ந்து போக பண்ண வேண்டும். கோபம் வரும்போது அதை அடக்கக்கூடாது. அந்த கோபம் முட்டாள்தனமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கோபப்படுவது என்பது இயலாமையின் வெளிப்பாடு என்று சொல்வார்கள் அறிவுபூர்வமாக. நாம் எப்பொழுது நம்மால் ஒரு விஷயத்தை சமாளிக்க முடியவில்லை, என்னால் முடியாத காரியம், இயலாமையின் நேரத்தில் தான் நமக்கு கோபம் வருமா? நாம் எல்லாம் முடிந்தவர்களாய் இருந்தால் நமக்கு கோபம் வராது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு இருக்கும்போது உன்னால் எல்லாம் செய்ய முடியும், பின்பு எதற்கு கோபம், தேவையில்லையே. அதை தான் நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நாம் ஏன் கோபப்பட வேண்டும்? கோபத்தை நெகிழ்ந்து விடு. நெகிழ்ந்து என்றால் தளர்ந்து போக பண்ணுதல். யாராவது நம்மை கோபம் மூட்டினால் கோபம் வருவது போல அதை தொடங்கும் போதே அதை விட்டுவிட வேண்டும். நான் ஏன் கோபப்பட வேண்டும்? கர்த்தர் என்னோடு இருக்கிறார், யார் என்ன செய்தாலும் செய்து கொண்டிருக்கட்டும், கர்த்தர் பார்த்து கொள்வார் என்ற ஒரு நிதானமான மனநிலை, சரியான மனநிலைக்கு வந்துவிட வேண்டும். கோபப்படக்கூடாது, அதை தளர்ந்து போக பண்ண வேண்டும். உக்கிரத்தை விட்டுவிட வேண்டும். கோபம் வரும், அதை அப்படியே தளர்ந்து போக பண்ண வேண்டும், நெகிழ்ந்து விட வேண்டும், தளர்ந்து. ஆனால் உக்கிரத்தை விட்டுவிட வேண்டும். உக்கிரமாக மாறவே கூடாது. லேசாக கோபம் வரும்போதே அதை தளர்ந்து போக விட்டுவிட்டு, உக்கிர கோபம், உயர்ந்த நிலையில் உச்சகட்ட கோபத்தை நாம் வைக்கவே கூடாது. அந்த நிலைக்கு போகவே கூடாது. நம் மனதை சரியாக பண்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும். உக்கிர கோபத்திற்கு ஆளாகவே கூடாது. பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். அதாவது எரிச்சல் அதிகமாய் அடையும் போது நாம் பாவம் செய்து விடுவோம். பொல்லாப்பு செய்ய, அதாவது எரிச்சலின் ஆவி என்பது ஒரு மனிதனை தாக்கும் போது அந்த எரிச்சலை நிமித்தம் அவன் பாவம் செய்து விடுவான். அந்த எரிச்சலுக்கு இடம் கொடுக்காதே. நம் மனநிலை எரிச்சல் அடைந்தால் அந்த எரிச்சலின் ஆவி நமக்குள் வந்துவிடும். அதற்கு கதவை திறந்து வைத்தது போல. பொறாமைப்பட்டால் பொறாமையின் ஆவி வந்துவிடும். பெருமைப்பட்டால் பெருமையின் ஆவி நமக்குள் வந்துவிடும். அதனால் துர்க்குணங்கள் நமக்குள் எது வந்தாலும் அதன் மூலம் பொல்லாத ஆவிகளுக்கு வாசலை திறந்து வைப்பது போல. நம்மை நாம் பரிசுத்த ஆவியானவரை நிரப்பி நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்றால் பரிசுத்தமாய் வாழ்ந்தால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வருவார். இதை தெரிந்து கொள்ள வேண்டும். அன்றாடம் ஒவ்வொரு நிமிடமும் இதை நாம் பார்க்க வேண்டும். நாம் எப்பொழுதும் எரிச்சல் அடைந்து கொண்டே இருந்தால் எரிச்சலின் ஆவி நமக்குள் வந்து அவன் நம்மை ஆளுகை செய்ய தொடங்கி விடுவான். பாவம் செய்ய தூண்டுவான். நாம் பாவம் ஏதாவது செய்து விடுவோம். அதன் பின்பு யாரையாவது காயப்படுத்துவது, வேதனைப்படுத்துவது, அவர்களுக்கு துரோகம் பண்ணுவது, ஏதாவது ஒன்று செய்துவிட்டு அதே நிமித்தம் கர்த்தரிடத்தில் நியாய தீர்ப்பை பெற்று அவர்களையும் அழித்து நாமும் அழிந்து போவோம். இதுதான் பொல்லாத ஆவிகளின் சதி திட்டங்கள். அதனால்தான் நம்ம எரிச்சலின் ஆவி நமக்குள் எரிச்சல் வர தொடங்கும் போதே நிறுத்திவிட்டால் எரிச்சலின் ஆவி நுழையாது. நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்து நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும் நம் இருதயத்தை. பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள். பொல்லாத மனிதர்கள் அவர்கள் நிரந்தரமாய் வாழ்வதில்லை. அறுப்புண்டு போவார்கள், அறுக்கப்பட்டு போவார்கள். கர்த்தர் நியாயத்தீர்ப்பை கொடுத்து அவர்களை அழித்து போடுவார் என்பதே இதன் பொருள். பொல்லாதவர்கள் அழித்து போடப்படுவார்கள் கர்த்தரால். கர்த்தரே அழித்து போடுவார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். நாம் கர்த்தருக்கு காத்திருந்தால், கர்த்தருடைய சமூகத்தில் தினமும் வேதம் வாசிக்கிறவர்களாய் இருந்தால், கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிப்பவர்களாக இருந்தால், எப்பொழுதும் கர்த்தருடைய வசனத்தின் மேல் ஆசையாய் இருப்பவர்களாய், ஆசையாய் படிக்க வேண்டும் படிக்க வேண்டும் என்று வேதத்தின் மேல் வாஞ்சையாய் நம் மனதில் இருப்பவர்களாய் இருந்தாலே நாம் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் என்று பொருள். அப்படிப்பட்ட கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாய் நாம் இருந்தால் நாம் பூமியை சுதந்தரித்துக் கொள்வோம். பூமியை ஆளுகை செய்கிறவர்களாக கர்த்தர் நம்மை மாற்றுவார். ஒரு காரியத்தை இந்த இடத்தில் நாம் யோசித்து பார்ப்போம். சில பேர் போதை மருந்துகளை பழகிவிட்டால் எப்பொழுதெல்லாம் அந்த பொருளை, போதை பொருளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்புவார்கள். ஸ்மோக்கிங், சிகரெட் பழக்கம் இருக்கிறவர்கள் எப்பொழுதெல்லாம் அதை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற நினைவிலேயே இருப்பார்கள். அதை மறக்கவே மாட்டார்கள். குடித்து பழக்கப்பட்டவர்கள் அதை எப்பொழுதெல்லாம் குடிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருப்பார்கள். எப்பொழுது கொடுத்தாலும் வேண்டாம் என்று சொல்லாமல் குடித்து கொண்டே இருப்பார்கள். அதுவே அவர்கள் வாஞ்சையாய் இருக்கும். அப்படியே அவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள், என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் அந்த சாராயம் கிடைப்பதற்காக. அதுதான் அவர்களுடைய அடிமைத்தனம். அந்த பொருட்கள் அவர்களை, போதை வஸ்துக்கள் அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது.
இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும் பொழுது எப்பொழுதும் அவர்களால் அந்த போதை வஸ்துக்களை நினைத்து கொண்டிருக்க முடிகிறது அல்லவா? ஏன் நம்மால் மட்டும் கர்த்தரை நினைத்து கொண்டிருக்கவோ வேத வசனங்களை நினைத்து கொண்டிருக்கவோ முடியாது? அது மட்டும் ஏன் நம்மால் முடியாது என்று சொல்லுகிறோம்? எப்பொழுது பார்த்தாலும் போதை வஸ்துக்களை நினைத்து கொண்டிருக்கிற மனிதர்களால் முடிகிறது. அது தவறு என்றும் தோன்றுவதில்லை. ஆனால் வேதத்தையும் வேத வசனங்களையும் எப்பொழுதும் தியானித்துக் கொண்டிருந்தாலோ படித்துக் கொண்டிருந்தாலோ அப்படி செய்வதே முடியாது என்று சொல்வார்கள். அப்படி செய்தாலும் அப்படி செய்கிறவர்களை பைத்தியம் என்று சொல்வார்கள். இது என்ன ஒரு மனநிலை? ஏன் தீமைக்கு ஒரு மனிதன் அடிமையாகலாம், நன்மையை ஒரு மனிதன் சுதந்திரமாக ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? முழுமையாய் ஆளுகைக்குள், முழுமையாய் கர்த்தருடைய ஆளுகைக்குள் ஒரு மனிதன் இருக்கக்கூடாது அல்லது இருக்க முடியாது என்று சொல்வது இது புத்திசாலித்தனம் அல்ல. எப்பொழுது பார்த்தாலும் வேதம் வாசித்துக் கொண்டிருந்தால் அதிகமாய் வேத வசனங்களை தியானிப்பதும் வேதத்தின் மேல் கர்த்தர் மேல் வாஞ்சையாய் இருப்பதையும் அப்படி இருந்தால் அவர்களை வித்தியாசமாக பார்ப்பார்கள். இது எப்படிப்பட்ட காரியமாய் இருக்கிறது? தீமைக்கு மனிதன் அடிமையாகலாம், ஆனால் நன்மைக்கு அவன் கீழ்ப்படிந்து கூட நடக்கக்கூடாது என்று சொல்லுகிற சமுதாயமாய் இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரம்தான் துன்மார்க்கன் பூமியில் இருக்க மாட்டான். இன்னும் கொஞ்ச நேரம்தான் துன்மார்க்கன் பூமியிலிருந்து அழிக்கப்பட்டு போவான். துன்மார்க்கரை கர்த்தர் சீக்கிரம் அழித்து போடுவார். அவர்கள் வாழ்வு நிலைத்திருப்பதில்லை, நிரந்தரமாய் இருப்பதும் இல்லை. அவன் இருந்த இடத்தை விசாரித்து பார்த்தால் அவன் இல்லை என்பது புரியும். அப்படி என்றால் துன்மார்க்கனை கர்த்தர் சீக்கிரம் அழித்து போடுவார். அவர்கள் இல்லாமல் போவார்கள். அவர்கள் பெயர் கூட நினைவில் இருக்காது, மறைக்கப்பட்டு போவார்கள் இந்த பூமியிலிருந்து. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளோ இந்த பூமியை ஆளுகை செய்கிறவர்களாக இருப்பார்கள். இது எப்படிப்பட்ட அருமையான காரியமாய் இருக்கிறது. சாந்த குணம் உள்ளவர்கள், கோபப்படாமல் ஞானமாய் நடந்து கர்த்தருடைய வழிகளில் நடக்கிற சாந்த குணம், ஆவியின் கனிகளில் ஒன்றான சாந்த குணத்தை பெற்றவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். இது மத்தேயு 5:6-7 மலை பிரசங்கத்திலும் இந்த வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். பரிசுத்த ஆவியானவர் தாவீது ஐயாவுக்கு சங்கீத புஸ்தகத்திலேயே இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். இது அருமையான காரியமா இருக்கிறது. சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். பூமியை ஆளுகை செய்கிற மிக உயர்ந்த அந்தஸ்தில் வைக்கப்படுவார்கள். அவர்கள் பூமியை ஆளுகை செய்வார்கள், பெரிய பதவிகளை வகிப்பார்கள்.
சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் அவர்கள் நிறைந்திருப்பார்கள், மன மகிழ்ச்சியாய் இருப்பார்கள். கர்த்தருக்கு காத்திருந்து அவர் வழிகளில் நடந்து சாந்த குணமுள்ளவர்களாய் தங்களை காத்து கொண்டு எரிச்சல் அடையாமல் சாந்தமாய் வாழ்ந்து வருகிறவர்கள் சந்தோஷத்துடனும் சமாதானத்துடனும் இந்த பூமியை அரசாளுகை செய்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. துன்மார்க்கன் தீயவர்கள் நீதிமானுக்கு விரோதமாய் எழும்பி நீதிமானை பார்த்து பற்கடிக்கிறார்களாம். பல்லை கடிப்பது, அவர்களை வெறுப்பது, கோபமாய் எரிச்சலாய் பார்ப்பது, முறைப்பது, அவர்களுக்கு விரோதமாய் தீங்கு செய்ய நினைப்பது, தீங்கு செய்வது போன்ற காரியங்களை எல்லாம் செய்வார்களாம். அப்படி அவர்கள் செய்யும் போது பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய ஆண்டவர் அவர்களை பார்த்து சிரிப்பாராம். பரலோகத்திலிருந்து நம்ம ஆண்டவர் அப்படிப்பட்ட துன்மார்க்கரை பார்த்து சிரிப்பாராம். உன்னுடைய நாள் நெருங்கி விட்டது, என் பிள்ளைகளிடத்திலா வந்து பார்க்கிறாய்? என் மகன், என் மகள், அவள் நீதிமான், நீதியின்படி வாழ்கிறவள், அவளிடம் வந்தா நீ வந்து பற்கடிக்கிறாய், இதோ உன் கதையை முடித்து விடுகிறேன் என்று கர்த்தர் அவர்களை பார்த்து சிரிப்பாராம். எவ்வளவு அருமையான வார்த்தையா இருக்கிறது. கர்த்தர் மிகவும் நல்லவர், அவரை போல நல்லவர் ஒருவரும் இல்லை. அவர் நம்மை கைவிடாதவர். அவருக்கு கீழ்ப்படிந்து, அவருக்கு பயந்து, அவரிடத்தில் விசுவாசமாய் இருந்து, அவருடைய வழிகளில் நடந்து நீதிமானாய் பரிசுத்தமாய் வாழும்போது நமக்கு சகல ஆசீர்வாதங்களையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். வாழ்க்கையின் வழி இதுவே. அதை புரிந்து கொண்டு நடப்போம். தாவீதையா அருமையான வழிகளை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.